அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தை. அவர்களுக்கு நிகழ்ந்த இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாக அமைகின்றன. இறுதி காலத்தில் வாழும் நமக்கு இவை அறிவுரையாக எழுதப்பட்டுள்ளன என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் கடவுளுக்கு ஏற்காத வாழ்க்கை வாழ்ந்து ஆசீரை இழந்து நின்றது போல், கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட நாமும் கடவுளுக்கு ஏற்காத வாழ்க்கை வாழ்ந்து ஆசீரை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இஸ்ரவேல் மக்களின் வாழ்க்கை நமக்கு எச்சரிக்கையாக அமைகின்றன, நமக்கு அறிவுரையாக எழுதப்பட்டுள்ளன என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமை தலையிலிருந்து விடுவித்து அவர்களை கானான் தேசத்திற்கு அழைத்துச் செல்லும் கடவுள் வளமையான செழுமை நிறைந்த நல்ல பாதை வழியாக அவர்களை வழிநடத்தி செல்லாமல் ஏன் அவர்களை வறண்ட நிலமான பாலை நிலத்தின் வழியாக வழிநடத்தி சென்றார் என்பதற்கு இணை சட்டம் 8ஆம் அதிகாரம் 15, 16 இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான பதிலை தருகின்றன. அவரே கொள்ளிவாய் பாம்புகளும் தேள்களும் நிறைந்த நீரற்று வறண்ட நிலமான பரந்த கொடிய பாலை நிலத்தில் உங்களை வழிநடத்தியவர். இறுதியில் உங்களுக்கு நல்லது செய்வதற்காக உங்களை எளியவராக்கி சிறுமைப்படுத்தி சோதித்தவரும் அவரே என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபுக்கு வாக்களித்த பாலும் தேனும் வழிந்தோடும் வளமை நிறைந்த செழுமையான கானான் தேசத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள இஸ்ரவேல் மக்கள் தகுதி உடையவர்களா என்று சோதித்து பார்க்க கடவுள் அவர்களை எளியவராக்கி அவர்களை சிறுமைப்படுத்தி பாலைவன பாதையிலே வழிநடத்தி செல்லுகிறார். கடவுளின் இந்த திட்டத்தை அறிந்து கொள்ளாத இஸ்ரவேல் மக்கள் கடவுளுக்கு எதிராக முறுமுறுத்து அவர் பொறுமையை சோதித்து ஆசீரை இழந்து போகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதிர்பார்க்கிற ஒரு பெரிய நன்மையை கடவுள் நமக்கு தருவதற்கு முன்பாக அவர் நம்மை எளியவராக்கி சிறுமைப்படுத்தி வழிநடத்தி செல்லுவார். நம் வாழ்க்கையில் சில துன்பங்களை அவர் அனுமதிப்பார். நமக்கு தரப்போகிற நன்மையான ஆசீரை பெற்றுக்கொள்ள நாம் தகுதி உடையவர்களா என்று சோதித்து பார்க்க கடவுள் எளியவராக்கி சிறுமைப்படுத்தி நம்மை வழி நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில் சில துன்பங்களை அனுமதிப்பார். அப்பேற்பட்ட சமயங்களில் இஸ்ரவேல் மக்களைப் போல் நாம் முறுமுறுத்து ஆசிரை இழந்துவிடக் கூடாது. மாறாக கடவுள் நம்மை எளியவராக்கி சிறுமைப்படுத்தி வழி நடத்தி செல்கிறார் என்று சொன்னால் நமக்கு ஏதோ ஒரு ஆசிரை தரப்போகிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் கடவுள் வழி நடத்துதலை மன மகிழ்ச்சியோடு ஏற்று நாம் மன நிறைவோடு வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் நாம் எதிர்பார்த்த நிறைவான ஆசிரை நமக்கு கொடுத்து நாம் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழும்படி செய்வார் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறவேன் என்று சொன்ன கடவுள் அவர் நினைவில் நாம் என்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மை அவர் உள்ளம் கைகளில் பொறித்து வைத்திருக்கிற கடவுள், நம்மை கண்ணின் மணி போல காத்து வருகிற கடவுள், ஆயன் தன் மந்தையை மார்போடு சுமந்து செல்வது போல் ஒவ்வொரு நாளும் நம்மை தம் மார்போடு சுமந்து ஏந்தி செல்லுகிற நம் கடவுள், கழுகு தன் குஞ்சுகளை செட்டைக்குள் மறைத்து வைத்து காப்பது போல் ஒவ்வொரு நாளும் நம்மை தம் செட்டைக்குள் மறைத்து வைத்து காத்து வழி நடத்துகிற கடவுள் ஒரு நாளும் நாம் வெட்கமுற விட மாட்டார், ஒரு நாளும் அவர் நம்மை கீழாக்க மாட்டார் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அவர் வழி நடத்துதலை நாம் மன மகிழ்ச்சியோடு ஏற்று இவ்வுலகில் மன நிறைவோடு வாழ்வோம் என்று சொன்னால் இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம், மறுமையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நீர் எங்களை எளியவராக்கி சிறுமைப்படுத்தி வழி நடத்தி செல்லும் போது அது எங்கள் நன்மைக்கே என்பதை உணர்ந்து நாங்கள் வாழும் போது நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்முடைய வழி நடத்துதலை மன மகிழ்ச்சியோடு ஏற்று இந்த உலகில் நாங்கள் மன நிறைவோடு வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.